Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஹெல்ப்ஃபுல் டிப்ஸோட தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆமாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பார்த்தோன்னே என்ன அப்படின்னா வெள்ளரிக்காய் தாங்க. இந்த வெள்ளரிக்காயை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான கலர்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கோடை வெயிலை சமாளிக்க முடியலையா? பாருங்கள், இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு வெள்ளரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எந்த சேஃபில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு அருமையான டிப்ஸ் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு அகலமாக கடாய் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 2 ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க. காம்பு பகுதியை நீக்கிட்டு அதை 2ஆக எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக காரத்துக்காக நம்ம வந்து இந்த காஞ்ச மிளகாயும் ஆட் பண்ணுறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது என்னோடய குழந்தைங்க வந்து வெள்ளரிக்காய் அப்படின்னாவே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது கூடவே பொடி பொடியாக ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக ஃப்ரை ஆகட்டுங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண வேணாம். நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்க்கும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளரிக்காய் துண்டுகளை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளரிக்காய் துண்டுகளை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக கிளறி விட்ருங்க. அது கூடவே தேவையான அளவு லைட்டாக உப்பு மட்டும் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக உப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா வெள்ளரிக்காயில் வந்து உப்பு கக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் லைட்டாக வந்து தேவைக்கேற்ப வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெள்ளரிக்காய் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து சமையலில் செஞ்சு சாப்பிடும் போது நம்ம சமையலுக்கும் யூஸ் ஆகுங்க. இந்த அடிக்கிற வெயிலை சமாளிக்கணும் அப்படின்னா வெள்ளரிக்காய் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடை வெயில் எதுவுமே தெரியாதுங்க. இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த வெள்ளரிக்காய் வந்து நல்லா வெந்து சூப்பராக வருங்க. இல்லை அப்படின்னா பச்சை வாசனை அடிக்கும், ஒரு மாதிரி கர கரன்னு ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். வேகலை அப்படின்னா நல்லா வெந்து வரும்போது அதோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மணமாக கமகமன்னு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் இது வரைக்கும் யாருமே ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து 100% ட்ரூ. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பாப்பா வந்து வெறும் வாயிலே வந்து இதை எடுத்து ஸ்நாக்ஸாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுதான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஓகே, ஃபோன் என்னாச்சுன்னு தெரில, ஒரு மாதிரி கிளாரிட்டி ஒரு மாதிரி ஆச்சு, அதான் இப்படி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for.